வணக்கம் நோல, நான் யாழ்ப்பாணத்து மாது. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Doctor archchuna வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், நேற்றைய நாளில் வந்து அவர் மன்னார் வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார். மன்னார் வைத்தியசாலைக்கு போயிருந்தார். என்னென்னு சொன்னால், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு இஷ்யூ ஒன்று போயிருந்தது. பிரசவத்துக்கு பிறகு வந்து ஒரு பெண் வந்து இறந்திருந்தாங்க. என்னோட கேஸ் சம்மந்தமாக தான் வந்து கதைக்கிறதுக்கு மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு அர்ச்சுனா போயிருந்தார். நேற்று இரவு வந்து பேரானிலிருந்து 4 மணி அப்படி வழுக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு நல்லாவே நேரம் ஆயிட்டுது. இரவு தான் வந்து ஒரு 10:30க்கு தான் நாங்கள் போயிருந்தார். அங்கே போகும்போது கொஞ்சம் டாக்டர் அவர்களோட பிரச்சனை வந்து அவரோட கதைச்சு, அதுக்கு பிறகு போட்டுக்கெல்லாம் போய் பார்த்து அவங்க அங்கே இருந்தவங்களெல்லாம் கதைச்சிருந்தாங்க. இது சம்மந்தமான வழக்கை வந்து நான் இன்றைய நாளில் போட போகிறேன்னு இருந்தார். அது சம்மந்தமாக வழக்குகளுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தார். வந்து போலீஸார் வந்து இன்றைக்கு விசாரணைக்கு அழைச்சிருந்தாங்க. அழைச்ச பிறகு அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர்கிட்ட கடைசி பதிவில் பார்த்துருந்தோம், அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்ப அழைச்சிட்டு போகிறான்னு சொல்லி போலீஸாருடைய தங்களுடைய பிணையில் விட்டுருக்கலாம். ஆனால் வந்து விடையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தின வழியாக வந்து இனி வந்து திங்கட்கிழமை வந்து கோர்ட்ஸ் இருக்கும். அப்போ தான் கோர்ட்ஸால் வந்து பிணை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து அர்ச்சுனா வந்து மிகவும் ஒரு சிறந்த ஒரு போராளியாக பார்க்குறேன். என்னென்னு சொன்னால், நேற்று தான் வந்து நேற்று விடியப்புறம் தான் வந்து பேராதனைக்கு போயிருந்தார் யாழ்ப்பாணத்துலேருந்து. அங்கே இருந்து திரும்ப மன்னாருக்கு தூங்குறது கூட நேரம் இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். இரவு இரவாக வந்து ரோட்டில் தான் வாகனத்தை விட்டுட்டு படுத்தேன்னு சொல்லியிருந்தார். அதாவது தான் தங்குறதுக்கு எங்கேயும் இடம் பார்த்துருந்தேன் மன்னாரில். ஏன்னா மன்னாரில் அவருக்கு வந்து ஒரு திறமை இல்லை. இப்போ யாழ்ப்பாணம்னு சொன்னால் உள்ள பழக்கப்பட்டு ஒரு மன்னார் வந்து அவருக்கு புதுசு. அப்போ அவர் தங்குறதுக்கு இடமெல்லாம் தேடி இல்லாமல் வந்து விடியப்புறம் வந்து 8 மணி மட்டும் வந்து ரோட்டில் தானே வாகனத்தை விட்டுட்டு வந்து தூங்கியிருந்தார். அதுக்கு பிறகு தான் வந்து அவருக்கு ரூம் ஒன்று கிடைச்சிது. அங்கே போய் நான் நின்றுன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு வந்து இன்றைய நாளில் வந்து போலீஸ் வந்து இப்படி கைது செய்தபடியாக அவரை வந்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டிருக்கிறார். பெரும்பாலும் வந்து அவரை கைது செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், கைது செய்து அவரை வந்து இனி வந்து திங்கட்கிழமை வந்து எப்படியும் கோர்ட்ஸுக்கு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் அந்த மனுஷன் பாவம் அந்த குடும்பத்துக்காண்டி வந்து அவர்களுக்கு வந்து பெருசாக எதுவுமே தெரியாது நினைக்கிறேன். அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்காண்டி தான் வந்து அவர் வந்து அங்கே போயிருந்தார். அதே போல் வந்து அவர்களுக்கான கடிதங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சுருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து போலீஸார் வந்து அவரை வந்து அழைச்சிருந்தாங்க. அந்த அழைப்பை வந்து அவர் நட்பு ரீதியான அழைப்புன்னு தான் சொல்லியிருந்தார். அவர் போயிருந்தார். அதுக்கு பிறகு வந்து அவரை வந்து இப்போ கைது செய்திருக்கிறாங்க. அவரே வந்து சொல்லியிருக்கிறார் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறான்னு சொல்லி. திங்கட்கிழமை தான் வந்து இனி அவரை விடுவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். அதுக்கு பிறகு தான் பிணை வழங்குவாங்க. உண்மையில் அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கம்ன்றதே இல்லை, நித்திரையே இல்லாமல் தான் வந்து இவ்வளோ தூரம் போய் யாழ்ப்பாணத்துலேருந்து பேராதனைக்கு போய் பேராதனைலேருந்து மன்னாருக்கு போனேன். அவர் ஏற்கனவே வந்து ஒரு சுகர் நோயாளி வந்து இவ்வளவு பிரச்சனைகளையும் வந்து மக்களுக்காக போராடி இருக்கிறார். அரசியல்வாதிகள் வந்து எவருமே இதுக்கு சம்மந்தமாக குரல் கொடுக்காத போதும் வந்து அவர் வந்து குரல் கொடுத்துருக்கிறார். அதுக்கு வந்து எல்லாரோட ஆதரவும் கிடைக்கணும். உண்மையிலேயே வந்து ஒரு தனி மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார். இனி பார்ப்போம் என்னென்ன அப்டேட் வருதுன்னு. நான் அப்டேட் வந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு நான் சொல்லுறேன். நீதிமன்றம் இன்றைக்கு வந்து விடுமுறைன்னு நினைக்கிறேன். அதால் வந்து அவர் வந்து நீதிபதியோட வீட்டுக்கு தான் அவரை கொண்டு போவாங்க. இதுக்கு பிறகு வந்து என்ன நடக்க போகணும்னு தெரியல. இது வந்து இப்போ யாழ்ப்பாணம்னு சொன்னால் கொஞ்சம் வேறு நிலைமை. என்னென்னு சொன்னால் உடனே வந்து நீதிமன்றத்துக்கு உடனடியாக வந்து சட்டத்தரணிகள் போகலாம். இப்போ மன்னாரில் அவர் நிற்கிறார். மன்னாரில் அவருக்கு எப்படி சட்ட உதவி கிடைக்க போகுது, என்ன நடக்க போகணும்னு தெரியலை.
பெரும்பாலும் வந்து திங்கட்கிழமை தான் வந்து இனி விடுவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான ஏதாவது அப்டேட் வந்து உங்களுக்கு உடனே உடனே தாரேன். ஹாஸ்பிட்டல்லையும் போய் வந்தாங்க வந்து நிறையவே வந்து முரண்பட்டிருந்தாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க எல்லாருமே வந்து பெருசாக எதிர்ப்பாக இருந்தாங்க. எனக்கு ஒரே ஒரு கவலை தான் உண்மையிலேயே வந்து அந்த ஆளுக்கு வந்து யாருமே வந்து எந்த பெரிய ஒரு அரசியல்வாதியும் வந்து நேரடியாக வந்து இறங்கி செய்கிறதுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. யாருக்கு பிரச்சனை யாருக்கு பிரச்சனை வரான்னு தெரியல. அந்த ஆள் வந்து தனியாக, ஆனால் அந்த ஆள் ஒரு நம்பிக்கையோடையும் ஒரு தைரியசாலியும் தான் சொல்லுவாங்க. தமிழ் மக்களை கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்தை நினைக்கிறேன். அவர் ஒரு காலத்தில் வந்து வழி தவறி போகலாம், இல்லைன்னு சொன்னால் இப்போவும் வழி தவறி போயிட்டுருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி அந்த மக்களுக்காண்டி போராடுறார். அவர் போராடல வந்து தவறில்லை. வைத்தியர்கள் எல்லாருமே வந்து தவறில்லை. அது நான் எப்போவுமே சொல்கிறேன், வைத்தியத்துறையில் வந்து தவறுகள் வந்து நடக்கிறது 100ல் 1 நடக்கிறது, அது வந்து வழமை. சிலது வந்து அசமந்த போக்கால் வந்து தான் அப்படி நடந்திருக்குது சில விஷயங்கள். அது வந்து சரியோ பிள்ளையோன்னு சொல்லி விசாரணை செய்யணும். அந்த விசாரணைகள் வந்து ஒரு நேர்மையான முறையில் நடந்தால் நல்லா இருக்கும். மற்றபடி வந்து வைத்தியர் வந்து தப்புன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஒரு வாழம் என்னென்னு சொன்னால் அவங்க வந்து எவ்வளோ போராடுறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறவங்கன்னு நான் அதை பார்த்துருக்கிறேன், நேரடியாக பார்த்துருக்கிறேன். அவங்க வந்து அப்படி பிழை செய்கிறாக்கு இல்லை. ஆனால் சில இடங்களில் வந்து அசமந்த போக்கு இருந்திருக்கு. சில வந்து மற்ற ஊழியர்கள் தவறு செய்திருக்கிறாங்க. அப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியலை. நாங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். என்னென்னு சொன்னால் அர்ச்சுனாவில் வந்து பொறுமைன்றது வந்து உண்மையிலேயே இல்லை. உடனுக்குடனே எல்லாமே செய்து உடனுக்குடனே வந்து எல்லாத்துக்குமான தீர்வு கிடைக்கணுமென்று ஒரு போராடுற ஒரு மனுஷன், அவருடைய போக்கு அப்படி. பார்ப்போம், ஏதாவது அப்டேட் வந்துன்னு சொன்னால் நான் உங்களுக்கு உடனுக்குடனே தாரேன்.
இப்போ தான் வந்து வேறு செய்திகள் பார்க்க கிடச்சிது. டாக்டர் அர்ச்சுனா வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். டாக்டர் அர்ச்சுனா வந்து வார 7ஆம் தேதி மட்டும் தடுப்பு காவலில் வச்சிருக்கிறாங்க மன்னார் மாவட்டத்தில் வந்து.
மன்னாரில் யாரும் நண்பர்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் வந்து தனியாக தான் இப்போ இருக்கிறார். அவருக்கு வந்து எந்த சட்ட உதவிகளும் வந்து இப்போதைக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.